வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா ஒரு நாலு வகையான டிசைன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சூரிய பலா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை பாருங்கள். இது ஃபுல்லாக பர்மா தேக்கு. இது மதுரை வேலை அவங்களுக்கு பண்ணி கொடுத்தது. இது ரொம்ப நாளாக ஆயிடுச்சு வீடியோ, அதனால் கொஞ்சம் ஸ்பீடு வச்சுருக்கேன், கொஞ்சம் கட் பண்ணி எடிட்டிங் பண்ணி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம சூரிய பலகா டிராயிங் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து இது வந்து யானை. இது நிலைக்கு வரக்கூடியது. கீழே வந்து இரண்டடுக்கு நாகவந்தம், அதுக்கு கீழே பெரிய நாகவந்தம் ஒன்று. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முன்னாடி வந்து கொஞ்சம் வீடியோ லென்த்தாக வச்சுருந்தேன். இப்போ முடிஞ்ச அளவு கட் பண்ணி குயிக்காக நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வீடியோ பார்த்துடலாம் நாலு டிசைனையுமே. இப்போ ரெண்டாவது பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ மூணாவது டிசைன். இது வந்து படி, அதாவது அந்த நிலைக்கு வந்து சின்ன சின்ன படியாக ந நிறையா வரும். அதில் வந்து பத்மம் அடிச்சிருக்கோம் பாருங்கள். இது வந்து மூணு அடுக்கு பத்மம். ஒன்று மேலே வந்து இலை, அதுக்கு கீழே பூ, அதுக்கு கீழே பத்மம். இந்த படியை வந்து நம்ம எல்லாம் மாட்டினோன்னே நிலை வந்து பன்னெண்டு அடி பதினஞ்சு அடி உயரம் வந்துடும். அகலம் வந்து எட்டு அடி. பெரிய நிலை மதுரையிலே நாங்கள் பண்ணது. இதுதான் நான் பார்த்ததுலேயே ரொம்ப பெரிய மிகப்பெரிய வேலை. ஏன்னா இந்த வேலையை எடுத்துக்கிட்டு நான் பட்ட பாடு பெரும்பாடு. வேலையை முடிக்கிறதுக்குள்ளே சின்ன வேலையோட கொஞ்சம் குயிக்காக முடிச்சிடலாம். இந்த மாதிரி வேலையை முடிக்கிறதுக்கு ஆள் வேணும், நிறையா பேர் வேணும், எல்லாம் ஒத்து வரணும், ரொம்ப சிரமம். ஆனால் முடித்து கொடுத்து ஒரு பெருமை. இப்போ இந்த நாகம் வந்தோம்னா கீத்துளி போட வேண்டியிருக்கு. இப்போ பார்க்குறது வந்து நாலாவது டிசைன். இது வந்து நெ நில ஒற்று பார்ட்ரு எல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் மே டாப்பில் வர்றது. இது வந்து கலசம் கடைஞ்சி சுஸ்தி டிசைன், நடுவில் ரெண்டு பக்கம் வந்து கொடிகருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே டிசைன் வந்து உருட்டி வேலை தெளிவாக பார்த்துருக்கேன். அது கூட முடியுது.